நாள் காத்திருந்த Engal Uyir kudipatharuku, எத்தனை நாள் காத்திருந்த Engal Uyir kudipatharuku, பசுபதி பாண்டியனார் படுகொலைக்கு மாண்டார் என்று கண்ணால் கண்ட காட்சி அதை கண்டுகொள்ளலையாச்சி. ஐயா கண்ணால் கண்ட காட்சி அதை கண்டுகொள்ளலையாச்சி. சீரான செல்வங்களும் சீரமஞ்சு போனதையா, சீரான செல்வங்களும் சீரமஞ்சு போனதையா. தூத்துக்குடி மாவட்டத்தில் சுதந்திரமா வாழ்ந்து வந்தார், தூத்துக்குடி மாவட்டத்தில் சுதந்திரமா வாழ்ந்து வந்தா. பாரதத்தில பாரு பசுபதி பாண்டியனார் பேரும், அங்க பாரதத்தில பாரு பசுபதி பாண்டியனார் பேரும். சொந்தங்களும் ஏராளமா சொத்துகளும் பலவிதமா, சொந்தங்களும் ஏராளமா சொத்துக்களும் பலவிதமா. அலங்கத்து கிராமத்திலே அழகுடனே வாழ்ந்து வந்தா. பார அங்க பாலுந்தி அணுவூர் பசுபதி பாண்டியனார் பேரும், அங்க பாலுந்தி அணுவூர் பசுபதி பாண்டியனார் பேரும். எத்தனை நாள் காத்திருந்தா Engal Uyir kudipatharuku, எத்தனை நாள் காத்திருந்தா Engal Uyir kudipatharuku. பசுபதி பாண்டியனார் படுகொலைக்கு மாண்டார் என்று கண்ணால் கண்ட காட்சி அதை கண்டுகொள்ளலையாச்சி. ஐயா கண்ணால் கண்ட காட்சி அதை கண்டு.